ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அங்கன்வாடியிலேருந்து சத்து மாவு மாதத்துக்கு 2 தடவை கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தேதியில் வந்து 4 மாவு கொடுக்குறாங்க, 4 பாக்கெட்டு. அதுக்கப்புறம் 3 பாக்கெட்டு. அதில் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் சத்து மாவு புட்டு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து சத்து மாவு பாக்கெட்டு, இதில் எல்லாமே போடுறதில்ல, இதில் கொஞ்சம் மட்டும். அதுக்கப்புறம் தேங்காய், இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளவுக்கு அடுப்பு புகையுதுன்னு. சிலிண்டர் காலியாக போய் ஒரு வாரம் ஆச்சா, சிலிண்டரே வர மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்கிறேன். உள்ளுக்கை இது துணியும் போட்டு வச்சுருக்கேன், கீழே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மாவை வந்து உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் திருகணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் திருகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காய் திருகி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு சத்து மாவு கொட்டிக்கிடுவோம். இந்த அளவுக்கு போதும். இந்த மாவுலேயே உப்பு சர்க்கரை எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அதனால் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இந்த தேங்காய் திருகுனதுக்கு சுற்றி ஈயாக வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கிடுவோம். எடுத்தோடனே தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி. ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், தெரியுதா? நல்லா அப்படியே சாஃப்டாக தெரியுதா? இப்படி பிடிச்சா பிடிக்கணும், இப்படி உதுத்தா உதிரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆயிருச்சு, தண்ணி கொதிக்கிற சவுண்டு வெளியில் கேட்குது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் அந்த கலந்து வச்சுருக்க மாவு, அதுக்கப்புறம் மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய், இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் இதே மாதிரி பண்ணிக்கிடலாம்.
அதே மாதிரி மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய். அதுக்கப்புறம் இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதே சுற்றி நல்லா ஆவி வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இல்லை இன்னும் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாவு. அப்போதே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தேங்காய் மிச்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புட்டு நல்லா அவிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கிடலாம். அப்படியே ஹீட்டாக இருக்கா, அப்படியே கை வைக்கும் சுட்டுருச்சு. அதனால துணியை வச்சு எடுத்துக்கிறேன். எவ்வளோ இட்லி மாதிரி அவிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு புட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு டேஸ்ட்டாகவே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவும் வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த தேங்காயோடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சத்து மாவு அவிஞ்சோன்னே இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஈ வேறு வர ஆரம்பிச்சிருச்சா. எனக்கு வந்து இந்த அளவுக்கு இனிப்பே போதும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.